அப்படி இல்லை. திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் கொத்தடிமை கட்சிகளாக இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்கு தான் இனிமேல் வளர வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இப்போ அவங்க கொடுக்குற நாலு சீட்டை தாண்டி அஞ்சாவதாக ஒரு பார்லிமெண்ட் சீட்டை அவங்க கேட்பாங்களான்னா இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க இருக்கிறது போதுன்ற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க, ஸ்டேக்னேட் ஆகிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஏன் பிரச்சனை வருதுன்னா, bjp வளர்கிற கட்சி. வளர்கிற கட்சிங்கிறப்ப எங்கள் ஆஸ்பிரேஷன்ஸ் கூடிக்கிட்டே தான் இருக்கும்.
ஒரு உதாரணமாக ஒன்று
அப்போ என்ன ஆகும்னா, இவங்களை மேலே மேலே வளர்த்து விடக்கூடாதுன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும்.
எல்லாருக்குமே இருக்கு, அதிமுக உட்பட.
அதனால் அவங்களே சஃபர் ஆகுறாங்க. என்னை வளரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் எதிரியால் நீங்கள் அதிகமாக சஃபர் ஆகுறீங்க. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ இருபத்தி ஆறில் திமுக போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கூட்டணியோட அதிமுக பாஜக கூட்டணியோட போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தொன்னுல திரும்பி வராது அப்படிங்கிறதுக்கு என்ன கேரண்டி? அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சுன்னா மீண்டும் வந்து பாஜகவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தடைப்படும். அதிமுக முதுகுல சவாரி பண்ணுற லாங் டேர்மில் சின்னம் தெரியாமல் பாஜக தனித்து பலம் தெரியாமல் அப்படியே இருந்துவிடும் அப்படிங்கிற ஒரு கருத்து வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ இருபத்தி ஆறில் கூட்டணி வேணுமா வேணாமா? திமுகவை வீட்டுக்கு அனுப்பணுமா இல்லை ஆட்சியில் தொடரலாமான்றதான் கேள்வி சார். நீங்கள் மற்ற கொஸ்டின்லாம் extra question sir. Main கொஸ்டினுக்கு வாங்க. திமுகவை கம்பல்சரி கொஸ்டின் இது, மற்றெல்லாம் ஆப்ஷனல். திமுகவை இருபத்தி ஆறில் மறுபடியும் ஆட்சியில் உட்கார வைக்கலாமா இல்லை வீட்டுக்கு அனுப்பலாமான்ற கேள்விக்கு மட்டும்தான் நீங்கள் பதில் சொல்லணும் கூட்டணியை பற்றி பேசுகிறப்ப. மற்றதெல்லாம் சைடு கொஸ்டின்ஸ்.